Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சென்னை கிண்டியிலிருந்து வந்திருக்கிற அரசு வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னெண்டாவது படித்தவர்களுக்கு தமிழகத்தின் தலைநகரான சென்னை கிண்டியில் அரசு வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தலைமை நீர் பகுப்பாய்வகம் மற்றும் மாவட்ட பொது சுகாதார ஆய்வகம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள வேலைவாய்ப்பு அறிவிப்பின்படி சென்னை உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்கள் பணி காலி பணியிடங்கள் நிரப்ப உள்ளது. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, வேலை இல்லாத இளைஞர்களை யூஸ் பண்ணிக்குவாங்க. சரியா? மற்ற விவரங்களை பார்ப்போம். மேலும் இந்த அறிவிப்பின்படி கெமிஸ்ட், லேபரேட்டரி டெக்னீசியன் மற்றும் லேபரேட்டரி அட்டண்டன்ட் உள்ளிட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அத்துடன் அறிவிக்கப்பட்ட இந்த பதவிகள் தொடர்பான முழு விவரங்கள் அனைத்தும் கீழே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. சரியா? என்னென்னு பார்ப்போம். நிறுவனம் பாருங்கள், தி சீப் வாட்டர் அனலைசிஸ் ஆபீஸ். சரியா? வகை பாருங்கள், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஜாப். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. காலி பணியிடங்கள் முப்பத்தாறு வேகன்சி கொடுத்துருக்காங்க மொத்தம். சரியா? ஆரம்ப நாள் பாருங்கள், அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பாருங்கள், பதினொன்று மூன்று இருபத்தைந்து. சரியா? அடுத்து பார்ப்போம். அமைப்பின் பெயர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை. வகை தமிழ்நாடு மாவட்ட அரசு வேலைகள். சரியா? பதவியின் பெயர் பாருங்கள், கெமிஸ்ட். காலி பணியின் எண்ணிக்கை பாருங்கள், மொத்தம் பன்னெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பாருங்கள், தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு மாதந்தோறும் இருபத்தோராயிரம் வரை ஊதியமாக வழங்கப்படும். வயது வரம்பு விண்ணப்பதாரர்களின் வயது நாற்பதுக்குள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், பிஎஸ்சி அல்லது எம்எஸ்சி டிகிரி முடித்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட்டு பதவியின் பெயர் பாருங்கள், லேபரேட்டரி டெக்னீசியன். காலி பணியின் எண்ணிக்கை பாருங்கள், இதுக்கும் பன்னெண்டு வேகன்சி இருக்குது. சம்பளம் தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு மாதம் பதிமூணாம் பதிமூணாயிரம் வரை ஊதியமாக வழங்கப்படும். சரியா? வயது வரம்பு விண்ணப்பதாரர்களின் வயது நாற்பதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பார்ப்போம். கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். பன்னெண்டு standard with biology subject and must have pass diploma in medical laboratory technology D M L T தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதவியின் பெயர் பாருங்கள், லேபரேட்டரி டெக்னீசியன். காலி பணியின் எண்ணிக்கை பாருங்கள், மொத்தம் பன்னிரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சம்பளம் தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு மாதந்தோறும் ரூ பதிமூணாயிரம் வரை ஊதியமாக வழங்கப்படும். சரியா? வயது வரம்பு விண்ணப்பதாரர்களின் வயது நாற்பதுக்குள் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சரியா? அடுத்து பாருங்கள், அதுக்கு என்ன கல்வி தகுதி? பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். என்ன குரூப்னு பாருங்கள், biology subject and must have be passed diploma in medical laboratory D M L T come கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, டிஎம்எல்டி கோர்ஸ். சரியா? அடுத்து பதவியின் பேர் பாருங்கள், லேபரேட்டரி அட்டண்டன்ட். காலி பணிகள் எண்ணிக்கை பாருங்கள், பன்னிரெண்டு வேக்கன்சி. சம்பளம் பாருங்கள், தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு மாதந்தோறும் ரூ எட்டாயிரத்தி ஐநூறு வரை ஊதியமாக வழங்கப்படும். வயது வரம்பு பாருங்கள், விண்ணப்பிக்கும் பெயர் வேட்பாளர்களின் வயது நாற்பதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பாருங்கள், எட்டாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். சரியா? பணியமர்த்தப்படும் இடம் சென்னை, தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாச்சும் பணியமர்த்தலாம், தயாராக இருக்கணும். அடுத்து பாருங்கள், சென் விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். சென்னை மாவட்டம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறையில் தற்போது காலியாக இருக்கும் பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து தேவையான ஆவணங்களுடன் சேர்த்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு குறிப்பிட்ட நாட்களுக்குள் நீங்கள் அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முகவரி பாருங்கள், தலைமை நீர் பகுப்பாய்வாளர், தலைமை நீர் பகுப்பாய்வகம், கிண்டி, சென்னை முப்பத்தி ரெண்டு. சரியா? விண்ண விண்ணப்பிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் டேட் பார்ப்போம். சமர்ப்பிப்பதற்கான ஆரம்ப தேதி பாருங்கள், அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. விண்ணப்பித்தனை சமர்ப்பிக்க கடைசி தேதி பாருங்கள், பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்குள்ளே காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். தேர்வு செய்யும் முறை பாருங்கள், இன்டர்வியூ அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவார்கள். அடுத்து விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், விண்ணப்ப கட்டணம் எதுவும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? குறிப்பு, மேலும் கூடுதல் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ இணையதளத்தை சென்று நீங்கள் பார்வையிடலாம். தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.